நான் சுகர் பேஷண்ட்டு
ஜி நானே.
சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சலாம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். பேச்சின் மூலமே இந்த உலக பிரபஞ்சத்தை படைத்து, பேச்சின் மூலமே தன்னுடைய இஸ்லாத்தின் மார்க்கத்தை வளர்த்து, அந்த பேச்சின் மூலமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்தது என்பதை நிரூபிப்பதற்காக பேசுவதற்கு என்னை தேர்ந்தெடுத்தானே அத்தகைய அல்லாஹுக்கே எல்லா புகழும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, இஸ்லாம் வளர்ந்தது, இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது பேச்சா எழுத்தா என்று பார்த்தால் நிச்சயமாக பேச்சாகத்தான் இருக்க முடியும். அல்லாஹு தாலாவே பேச்சை கொண்டு தான் அழைப்பதற்கு உத்தரவிடுகிறான். ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது உதுஉ இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மதி வல் மௌஇலத்தில் ஹசனதி, உங்களுடைய ரப்புடைய பாதையின் பக்கம் அலையுங்கள், ஹிக்மத்தை கொண்டும் இன்னும் அழகிய உபதேசங்களை கொண்டும் அலையுங்கள் என்பதாக அல்லாஹு தாலாவே இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்கு பேச்சை பயன்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹு தாலாவே ஒரு இடத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தெரிந்த சம்பவம் தான், நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா நபியாக ஆக்கி ஃபிரௌனிடத்தில் செல்லுங்கள், ஃபிரௌனுக்கு சென்று தாவத் செய்யுங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தாலா உத்தரவிட்டான்.
ஒரு ஒரு பாயிண்ட் வர வர பாயிண்ட் போட்டுக்கிட்டே இருங்க.
அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? வஹ்லுல் உக்தத்தம் மில்லி சானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாவிலே உள்ள முடிச்சை அவிழ்த்து விடு யா அல்லாஹ், அப்பொழுதுதான் நான் பேசுவதை அவர்கள் என்னுடைய சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்பதாக அந்த இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். எதற்காக வேண்டி துவா செய்ய வேண்டும்? எழுத்தின் மூலமாக பரப்பலாம் என்று சொன்னால் அந்த இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்திருக்க தேவையில்லை. எதற்காக வேண்டி துவா செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு நபியாக இருப்பவர் தப்லீக் செய்வதற்கு பேச்சு என்பது மிகவும் அவசியமான காரணமாக இருப்பதின் காரணமாகத்தான் அந்த இடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய சகோதரனாகிய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர் சொல்லும் பொழுது, அஹி ஹாரூனு ஹுவ அஃஸஹு மின்னி லிசானன், என்னுடைய சகோதரராகிய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்களே, அவர்கள் பேச்சால் மிகவும் ஃபசாகத்தாக பேசக்கூடியவர்கள், எனவே அவர்களையும் எனக்கு துணையாக அனுப்பி என்பதாக பேசக்கூடிய ஒரு நபரை தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக வேண்டி பேச்சை அவர்கள் முக்கியமாக கருதினார்கள், எதற்காக வேண்டி பேசக்கூடிய நபரை தனக்கு துணையாக ஆக்க வேண்டும் என்று துவா செய்தார்கள் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது கூட ஃபக்கூலா லஹு கௌலன் லையினா, நீங்கள் ஃபிரௌனிடத்தில் சொல்லுங்கள், அழகிய சொல்லாக சொல்லுங்கள் என்பதாகத்தான் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறானே தவிர நீங்கள் எழுதி ஒன்றும் லெட்டர் போடுங்க நல்லா சொல்ல. அது மட்டுமல்லாம அவங்க இதன் காரணமாகத்தான் பெண்களுக்கு கூட ரிசாலத் கிடையாது. பெண்களுக்கு ரிசாலத் இல்லாததின் காரணம் பெண்கள் மறைவாக இருக்க வேண்டியவர்கள். ஆனால் ரிசாலத்துடைய பணி என்பது, தப்லீகுடைய பணி என்பது பிறரிடத்தில் சென்று தீனை எத்தி வைக்க வேண்டும். அதனால் தான் பெண்களுக்கு கூட ரிசாலத் இல்லை. நாம் இதன் மூலமாகவே தெரிகிறது, சாதாரணமாக இருந்த ஒரு நபருக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய பேச்சு சரியாக இருந்ததின் காரணமாகத்தான் நுபுவத்தே கிடைத்திருக்கிறது என்று நமக்கு இதிலிருந்தே தெரிகிறது. ஆக நாம் இதே போல்தான் இந்த மதரசாவில் எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறோம். நம்ம ஒரு இமாமத்துக்கு போய் சேர்றோன்னு வச்சுக்கோங்களேன்.
டைம் செட் பண்ணிட்டா
இமாமத்துக்கு போய் சேர்றப்ப நீங்கள் எத்தனை கிதாப் எழுதியிருக்கீங்கன்னு கேட்பாங்களா? யாராவது வந்து நீங்கள் எத்தனை கிதாப் எழுதியிருக்கீங்க, எத்தனை கட்டுரை எழுதியிருக்கீங்க, இப்படியா கேட்பாங்க. அவங்க என்ன கேட்பாங்க? நீங்கள் வந்து ஒரு தடவை ஜும்மால பயான் பேசிக்காமீங்க. எதற்காக வேண்டி பயானை பேச சொல்லுகிறார்கள், எதற்காக வேண்டி பேச சொல்லி கேட்கிறார்கள் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மஹல்லாவுடைய வழி நடத்தக்கூடிய ஒரு இமாமாக இருப்பவருக்கு பேச்சு என்பது மிகவும் அவசியமாக இருப்பதின் காரணமாகத்தான் பேச சொல்லி அவர்கள் அழகாக பேசினால், பேச்சு பிடித்திருந்தால் தான் அந்த மஹல்லாவில் இமாமாக சேர்ப்பார்களே தவிர அவருடைய கையெழுத்து அழகாக இருப்பதின் காரணமாகவும் அவர்கள் பல கிதாபுகள் எழுதியிருப்பதின் காரணமாகவும் எந்த பள்ளியிலும் இமாமத்துக்கு சேர்க்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, வலவு அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன், அல்லாஹு தாலா அந்த மக்களிலே ஹைரை நாடி இருந்தால், அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா அறிந்திருந்தால், ல அஸ்மஅஹும், அவர்களை கேட்க வைத்திருப்பான். அந்த கூட்டத்தார்களுக்கு உபதேசம் செய்வதை அவர்களை கேட்க வைப்பதின் மூலமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்திருப்பான் என்பதாக சொல்லுகிறானே தவிர, ல அக்ரஅஹும், அவர்களை படிக்க வைத்திருப்பான் என்பதாக அல்லாஹு தாலா அந்த இடத்தில் சொல்லவே கிடையாது. ஆக நாம் இதே போன்று இன்றைய அவசர உலகத்தில் இந்த காலத்துல மக்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க. எது இருந்தாலும் வேகமா நடக்கணும், வேகமா நடக்கணும், வேகமா நடக்கணும். இந்த காலத்துல இப்படி போயிட்டு இருக்கப்ப யாருக்கும் படிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். நாம உதாரணமா எடுத்துக்கிட்டா கூட ஒரு சில மும்தாஸ் சர்க்கார் வர்றாங்க, வந்து நைட்டு 2 மணி நேரம் பேசுறாங்க, 2.5 மணி நேரம் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட சஜாதா அவர்களும் பேசுறாங்க, 1 மணி நேரம் பேசுறாங்க. அப்பெல்லாம் உட்காந்துருக்க கூட்டம் கடைசியா கிதாப் பொட்டியை தூக்கினா எல்லாம் ஓடி போயிடுறாங்க. எதற்காக வேண்டி கிதாப் வைக்கிற பொட்டியை தூக்கினா எல்லாம் ஓடி போயிடுறாங்க? 2 காரணம். ஒன்று, பணம், காசு கொடுத்து கிதாபை வாங்கணும். எல்லா மக்களுக்கு பணத்தை அவர்களுக்கு செலவழிப்பதற்கு பணமும் இல்லை, அவ்வாறு பணம் இருந்தால் அதை செலவழிப்பதற்கு மனமும் இல்லை. அந்த இடத்தில் அவர்கள் பேச்சுதான் மும்தாஸ் சர்க்காருடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு மக்களுக்கு அதை வாங்கி படிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை, அவர்களுக்கு மனமும் இல்லை.
இல்லை வந்து இடையில தான் ஆன் பண்ணியிருக்காப்புல. டைம் அங்கேயே பாருங்க.
இன்னொரு காரணம் கூட சொல்லலாம், அது உருதுல இருக்குங்க, இந்த இடத்துல தமிழ்ல சொல்லி காமிக்கிறாங்க, அதனால கேட்டு புரிஞ்சுக்கலாம், அது உருதுல இருக்க கிதாப் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலத்துல கூகுள் டிரான்ஸ்லேட்லாம் வந்துருச்சு, உருது டு தமிழ் போட்டா வரப்போகுது, அதுல பார்த்து தெரிஞ்சுக்காதவங்க எதற்காக வேண்டி மும்தாஸ் சர்க்கார் பேசும் பொழுது கேட்கிறார்கள், ஆனால் கிதாபை விற்கும் பொழுது ஓடி விடுகிறார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காண்பிக்கின்றார்கள், இல்முடைய தலைவாயிலாக இருக்கக்கூடியவர்கள் லில் இன்சானி ஃபலீலத்தான், மனிதனுக்கு அல்லாஹு தாலா பல சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக இரண்டு சிறப்புகளை மட்டும் சொல்லி காண்பிக்கின்றார்கள். முதலாவதாக அக்குலுன், ஒன்று அறிவாக இருக்கிறது. மனிதனுக்கு அல்லாஹு தாலா அறிவை கொடுத்ததின் நோக்கம் அவன் விளங்கிக் கொள்ள வேண்டும், அவன் பிரயோஜனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். மற்றொன்றை சொல்லும் பொழுது ஓ மன்திகுன், அவர்களுக்கு பேச்சை அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கியிருக்கிறான் மனிதர்களுக்கு. எதன் காரணமாக பேச்சை ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் வபில் மந்திக்கு யுஃபீது, பேச்சின் மூலமாகத்தான் பிறருக்கு பிரயோஜனம் அளிக்க முடியும் என்பதாக அந்த இடத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்மின் தலைவாயிலாக இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள் என்று சொன்னால் பேச்சு எந்த அளவுக்கு பிறருக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் நாம் வரலாறுகளில் கூட எடுத்து பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி தாவத்துடைய பணியை செய்ய சொன்னார்கள். அந்த இடத்திற்கு சென்று அங்கு இரு நபர்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் அப்பொழுது இஸ்லாத்திற்கு வரவில்லை. அவர்கள் கோத்திரத்தார்களுடைய தலைவர்களாக இருந்ததின் காரணமாக அந்த இருவருக்கும் நீங்க தாவத் செய்யுங்க, அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த மக்கள் அதிக பேர் இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க, அதனால அவங்களுக்கு நீங்க வந்து தாவத் செய்யுங்க என்பதாக தாவத் செய்வதற்காக அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது ஒரு தோட்டத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்துடன் வருகிறார்கள். எதற்காக வேண்டி நீங்கள் உங்களுடைய தீனை பரப்புகிறீர்கள்? இது எங்களுடைய மார்க்கம் இருக்கக்கூடிய, நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம், நீங்கள் எதற்கு எங்கள் விஷயத்தில் தலையிடுகிறீர்கள் என்பதாக கோபத்துடன் வருகிறார்கள். அப்பொழுது அந்த கோபத்துடன் வந்தவரிடத்தில் சஹாபி சொன்னார்கள், நீங்கள் கொஞ்ச நேரம் என் கூட உக்காருங்க, நான் பேசுறதை கொஞ்ச நேரம் கேளுங்க, நீங்க பிடிச்சிருந்தா ஏத்துக்கங்க, இல்லாட்டினா விட்டுட்டு போயிருங்க, நான் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அப்ப சரி இதுவும் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறாங்க. பேசுறாங்க பேசுறாங்க, கொஞ்ச நேரம் தான் பேசுனாங்க. பேசணுன்னே அவங்களுடைய முகத்துல அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்களிலே இஸ்லாம் பரவியது. அவர்களுடைய முகத்திலே நூருல் இஸ்லாம் ஜொலித்தது. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், எவ்வளவு கோபத்துடன் வந்தவர்கள் அந்த இடத்தில் மிகவும் கோபத்துடன் அடிக்க வேண்டும், சண்டை போட வேண்டும் என்பதாக வந்தவர்கள். ஆனால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பேச்சை கேட்டவுடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும், பேச்சின் மூலமாக எந்த அளவுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கிறது. அந்த இடத்தில் பேச்சின் மூலமாகத்தான் இஸ்லாம் பரவி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய நண்பராகிய சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்து வருகிறார்கள். அவர்களிடத்தும் இதே போல்தான், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க, பிடிச்சிருந்தா கேளுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க.
அப்ப அவங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறாங்க. பேசி முடிக்கிறக்குள்ளேயே இது அழகான மார்க்கமாக இருக்கிறதே, இந்த மார்க்கத்தில் நுழைய நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்டு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவருடைய கோத்திரத்தார்களிடத்தில் சென்று அந்த இடத்தில் சொல்கிறார்கள், என்னுடைய கோத்திரத்தார்களே, நீங்கள் அல்லாவையும் ரசூலையும் பிரியப்படாத வரை நான் உங்களிடத்தில் எவரிடத்திலும் பேச மாட்டேன் என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு பல நாட்கள் பழகியவர்கள் அவர்களிடத்தில் பேசாத அளவிற்கு இவர்களுக்கு எந்த அளவு இஸ்லாம் பரவியது. அல்லாவின் மீதும் ரசூலுல்லாவின் மீதும் மொஹப்பத்து வராமல் உங்களிடத்தில் பேச மாட்டேன் என்று சொன்னார்கள். அந்த இடத்தில் சிறிது நேர பேச்சு அவர்களுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு இஸ்லாத்தை ஊண்டுகோலாக ஆக்கியது என்பதாக நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முஜ்தஹிதாக ஆகுவதற்கு தகுதியாக இருந்தவர்கள், ஒரு மார்க்கத்தை ஒரு மதுகபையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு இருந்தவர்கள். அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காண்பிக்கின்றார்கள், பில் லிசானி தஹதில் குலூப், பேச்சை கொண்டு தான் நாவை கொண்டு தான் கல்புகள் ஹிதாயத் பெறுகிறது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தபுனா உம்மா, உம்மத் என்பது உண்டாகுவதே பேச்சின் மூலமாகத்தான். இந்த இடத்துல அவங்க தஹதில் குலூப பில் லிசான், நாவுகளை கொண்டும் கல்புகள் ஹிதாயத் பெறும் என்பதாக அவ்வாறு சொல்லவில்லை. மாறாக நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், ஜார் மஜ்ரூரை முன்னாடி முற்படுத்தி சொன்னால் அந்த இடத்தில் ஹசுருடைய மானா பில் லிசானி தஹதில் குலூப், நாவுகளை கொண்டு தான் கல்புகள் ஹிதாயத் பெறுகின்றது. ஹிதாயத் என்று சொன்னாலே தீனுல் இஸ்லாம், நாவுகளை கொண்டு தான் தீனுல் இஸ்லாம் பரவுகின்றது. அது மட்டுமல்லாமல் தபுனால் உம்மா, உம்மத் என்பது உண்டாகுவதே நாவின் மூலமாகத்தான், பேச்சின் மூலமாகத்தான் என்பதாக கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் எத்தனையோ வலிமார்களை பார்க்கிறோம். கௌசுல் ஆலம் இருக்கிறார்கள், குத்துபு நாயகம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எத்தனை கிதாபுகளை எழுதினார்கள்? எத்தனை கிதாபுகள் எழுதினாங்கன்னு தேடி பார்த்தா ஏதோ சொற்பமா இருக்கலாம், கௌசுல் ஆலம் எழுதியிருக்கலாம். மாறாக அவர்கள் பேச்சின் மூலமாகத்தான் பல லட்சக்கணக்கான மக்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய பேச்சின் காரணமாகத்தான் பல லட்சக்கணக்கான நபர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அவர்களை வலிமார்களாகவும் குத்துபுமார்களாகவும் ஆக்கினார்கள் பேச்சின் மூலமாக. இந்த ஹாஜநாய பத்திரிகையில கூட போட்டிருப்பாங்க, பல லட்சக்கணக்கான நபர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரண கர்த்தாவாக இருந்த ஹாஜா நாயகம் என்பதாக. அந்த அளவிற்கு ஹாஜா நாயகம் அவர்கள் லட்சக்கணக்கான நபர்களை பேச்சின் மூலமாகத்தான் கொண்டு வந்தார்கள். நாம் இந்த தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் கூட நாகூர் நாயகம் இருக்கிறார்கள், ஏர்வாடி நாயகம் இருக்கிறார்கள், எல்லாரும் பேச்சின் மூலமாகத்தான் இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்று சொன்னால் அதான் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அவர்கள் எத்தனை கிதாபுகள் எழுதினார்கள். இந்த இடத்திலெல்லாம் இஸ்லாம் பரவியதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் இந்த வலிமார்கள். இவர்களெல்லாம் பேச்சின் மூலமாகத்தான் இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்று நமக்கு இதன் மூலமாகவே தெல்ல தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கு கூட ஒரு கடிதத்திலேயே லெட்டர் போட்டு இஸ்லாத்தை பரப்பலாம்னு சொன்னா எதற்காக வேண்டி மதினாவிலிருந்து மக்காவிலிருந்து சஹாபிகள் தமிழ்நாட்டிற்கும் சீனாவிற்கெல்லாம் எதற்காக வேண்டி வர வேண்டும்? அந்த இடத்துல இருந்தே லெட்டர் போட்டு அமுச்சு விட்டுருக்கலாம்ல. எதற்காக வேண்டி தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னும் உகாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காக வேண்டி தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும்? எதற்காக வந்து தப்லீக் செய்ய வேண்டும்? எதற்காக வேண்டி வந்து இஸ்லாத்தை பரப்ப வேண்டும்? அந்த இடத்துல இருந்தே கிதாப் எழுதி ஒரு கடிதம் எழுதி லெட்டர் எழுதி போட்டிருக்கலாம். அப்படி போடல, மாறாக இந்த இடத்திற்கு வந்து தான் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பினார்கள். அது மட்டுமல்லாமல் சீனாவுக்கும் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அவர்களும் சீனாவிற்கு சென்றுதான் இஸ்லாத்தை பரப்பினார்களே தவிர அவர்களும் ஒன்றும் கடிதம் எழுதி போடவில்லை. நாம் இவ்வாறாக வரலாறுகளில் எத்தனை வரலாறுகளில் எடுத்து பார்த்தாலும் அதிகமாக காண கிடைப்பது இஸ்லாம் அதிகமாக பரவியது பேச்சின் மூலமாகத்தான். பேச்சு சிறிது நேரம் பேசியதின் மூலமாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் காலம் முழுவதும் அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் சொல்லக்கூடிய நபர்களின் மூலமாக எத்தனையோ நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது காரணமாக இருப்பது பேச்சுதான் என்பதாக உறுதியாக சொல்லி என்னுடைய பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ், அமைதியான இடத்தில் அனல் ஆர்ப்பரித்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். பேச்சை கொண்டுதான் இஸ்லாத்தின் வளர்ச்சி பெரிதளவில் ஏற்பட்டது என்பதை பேச்சுக்கான பல்வேறு ஆதாரங்களை எடுத்து வைத்தார். மாஷா அல்லாஹ், அருமையான அமைப்பு.